ஆன்மீக குரு அருள் திரு அடிகளார் அவர்களின் எண்பத்தி நான்காவது அவதார திருநாள் பெருமங்கள விழா வருகிற மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரையில் மேல்மருவத்தூரில் நடைபெற இருப்பதை அறிந்து பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பெருமங்கள விழா சிறப்புற நடந்தேறும், நடந்தேற வேண்டும். அருள் திரு அடிகளாரின் அனைத்து பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக தளத்தில் இவர் பணியாற்றிய தொடங்கிய காலத்திலிருந்து நான் Melmaruvathur Adhiparasakthi பீடம் குறித்து அறிந்திருக்கிறேன். கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து அரியலூர் மாவட்டத்திலும் கிராமங்களில் வார வழிபாட்டு மன்றம் ஆங்காங்கே தொடங்கப்பெற்றது. கடலூர், அரியலூர் மாவட்டங்களில் பெண்கள் Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களில் தங்களை இணைத்து கொண்ட அந்த காலத்திலிருந்து Melmaruvathur Adhiparasakthi பீடம் குறித்து, நமது ஆன்மீக குரு அடிகளார் குறித்து அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பை பெற்றவன் நான். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் கிராமத்திலேயே எனக்கு நெருக்கமான உறவினர்களே இந்த வார வழிபாட்டு மன்றத்திலே இணைந்து மேல்மருவத்தூருக்கு அவ்வப்போது வந்து செல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களோடு உரையாடியும் இருக்கிறேன். அந்த காலத்தில் மிக சிறிய அளவிலே ஒரு கூரை குடிசையிலே Adhiparasakthi பீடம் உருவான போது அந்த இடத்திற்கு நான் சென்றிருக்கிறேன், உறவினர்களோடு போயிருக்கிறேன். இன்றைக்கு அது உலகளாவிய அளவில் புகழ்பெற்ற ஒரு பீடமாக வளர்ந்திருக்கிறது. இந்த பீடத்தின் சிறப்பு ஆன்மீக தளத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை அளித்தது, அளிப்பது. பொதுவாக பெண்களை ஒதுக்கி வைக்கிற, தள்ளி வைக்கிற நடைமுறைதான் நம்முடைய கலாச்சாரத்தில் நீண்ட காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற ஒன்றாக இருக்கிறது. பெண்கள் கோவிலுக்குள் நுழைவது, பூஜை செய்வது என்பது அரிதினும் அரிதாகும்.
ஆனால் Melmaruvathur Adhiparasakthi பீடத்தில் பெண்கள் எல்லா வேலைகளையும் செய்ய முடியும், கருவறைக்குள் சென்று பூஜை செய்ய முடியும், பெண்களே தலைமை தாங்கி அனைத்தையும் வழிநடத்த முடியும் என்கிற ஒரு மகத்தான செயல் திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்த பீடம்தான் நம்முடைய அருள் திரு அடிகளார் அவர்களால் நிறுவப்பெற்ற சித்தர் பீடம். இது ஆன்மீக தளத்தில் ஒரு மகத்தான புரட்சியாகவே அனைவராலும் போற்றப்படுகிறது. இன்றைக்கும் பல கோவில்களில் பெண்கள் நுழைய முடியாது, எந்த சூழலிலும் பெண்கள் பூஜை செய்ய முடியாது. வீடுகளில் செய்ய முடியும், ஆனால் கோவில்களுக்குள் நுழைந்து அதை செய்ய முடியாது. அந்த காலத்தில் அதனை துணிச்சலாக முன் முன்னெடுத்தவர், அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர், இன்றைக்கும் அது வெற்றிகரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிற அளவுக்கு சாதித்து காட்டியவர் நம்முடைய அருள் திரு அடிகளார் அவர்கள். அந்த வகையிலே அவர் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை. ஓரிரு முறை சந்தித்திருக்கிறேன், அவருடைய வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறேன். அவருடைய அருமை புதல்வர்கள், ஆன்மீக வாரிசுகள் அண்ணன் அன்பழகன் அவர்கள், அண்ணன் செந்தில்குமார் ஆகியோரை சந்தித்து, குடும்பத்தினரை சந்தித்து இந்த சிறப்புகளை எல்லாம் நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன். அந்த வகையிலே பெண்களை ஆன்மீக தளத்தில் எம்பவர் செய்கிற, அவர்களுக்கு ஊக்கமளிக்கிற, நம்பிக்கையூட்டுகிற, அவர்களின் திறனை மேம்படுத்துகிற வகையில் அனைத்து செயல் திட்டங்களையும் வரையறுத்து செயல்படு செயல்படுத்தி கொண்டிருக்கிற இந்த சித்தர் பீடம் மென்மேலும் சிறந்தோங்க வேண்டும். பெண்களுக்கான ஒரே சித்தர் பீடம் இந்தியாவில் சிறப்புக்குரிய சித்தர் பீடம் நம்முடைய அருள் திரு அடிகளார் அவர்களால் நிறுவப்பெற்றது என்பதை யாரும் மறுக்க இயலாது. அந்த வகையிலே நான் அவரை நினைவு கூர்ந்து போற்றுகிறேன். இந்த பெருமங்கள பெருவிழா சிறப்புற அமைந்திட என்னுடைய வாழ்த்துக்கள்.